Hi, welcome to Rathna Survey and Architects YouTube channel. ப்ரீவியஸாக பார்த்த வீடியோவில் என்னென்னா, நம்ம Bosch GLM 150 மீட்டரை பற்றி நம்ம பார்த்துருப்போம். ப்ரீவியஸாக ஒரு பேசிக்கான ஃபீச்சர்ஸ் பற்றி பார்த்துருப்போம். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம ரிமைனிங் நம்ம ஃபீச்சர்ஸை பற்றி பார்ப்போம். அண்டு கொஞ்சம் டீப்பான என்னென்ன பேசிக்ஸ் இருக்குது, என்னென்ன அதர் ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஆப் கண்ட்ரோல்ஸ், இதை பற்றிலாம் நம்ம பார்ப்போம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு ரெட் லேசர், க்ரீன் லேசரில் 150 மீட்டர். நம்ம ப்ரீவியஸாக பார்த்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம 150 மீட்டர் Bosch laser plus அது என்னென்னா க்ரீன் லேசர் தான் இருக்கும். இந்த இது வந்து என்னென்னா ரெட் லேசர், கொஞ்சம் அதிகமான டிஸ்டன்ஸாகவே உங்களுக்கு வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா உங்களுக்கு இது வந்து கேமரா, உங்களுக்கு லைட்டாக இது ரிட்டன் கேப்சர் ஆகுறது, இது திரும்ப வந்து உங்களுக்கு லேசர், இந்த மூணு இது உங்களுக்கு இதில் இருக்கும். இதில் நீங்கள் இப்போது க்ரீன் லேசர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், க்ரீன் லேசர் வந்து நீங்கள் டார்கெட்டை வச்சு நீங்கள் க்ரீன் லேசரை பார்த்து தான் நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஆனால் இதில் வந்து எப்படின்னா, இன்கேஸ் இந்த பாருங்களேன், இதில் வந்து நீங்கள் அந்த கேமரா பார்த்தே அதோட நீங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ உங்களுக்கு டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரம் போகுதுன்ற பட்சத்தில் இந்த நீங்கள் ஜூம் பட்டன் கொடுக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் ஜூம் கண்ட்ரோல் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பண்ணி நீங்கள் அதை வச்சு நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ப்ளஸ் மார்க் மாதிரி உங்களுக்கு ஒரு கிராஸ் மார்க் காமிக்கும். அதை வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கும். இதே நீங்கள் அதிகமான சன்லைட் இருக்கும்போது நீங்கள் இப்போ டார்கெட் எடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து உங்களுக்கு ஒரு 30 மீட்டர் வரைக்கும் மட்டும்தான் மோஸ்ட்லி பேஸ்ட் ஆன் உங்களுக்கு சூரியன் வெளிச்சத்தோட இதை பொறுத்து உங்களுக்கு மாறும். ஸோ அதனால் என்னென்னா இந்த டார்கெட் பேட் யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் சின்னதாக இருக்கும், உங்களுக்கு இப்போ மேனுவலாக டைப் நீங்களாக வீட்டில் செய்யணும்னாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ரிஃப்ளெக்டிவ் டேப்ஸ் நீங்கள் வாங்கி ரெட் கலர், ஸோ அது ரெட் லேசர்ன்றதுனால ரெட் கலர் ரிஃப்ளெக்டிவ் டேப்ஸ் வாங்கி நீங்கள் அதை ஒரு பேடில் ஒட்டி நீங்கள் அதை ஒரு டார்கெட் பேடாக வச்சுக்கலாம். அதனால் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக கேப்சர் ஆகும். உங்களுக்கு சில சர்ஃபேஸ்லாம் கேப்சர் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இதுக்கு இதை நீங்கள் ஈஸியாக கேப்சர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு நீங்கள் இப்படி கேப்சர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பேசிக் ஃபங்க்ஷன் என்னெல்லாம் இருக்குன்னு. Length, area, volume, indirect measurements, wall area, இதெல்லாமே நம்ம என்னென்னு பார்த்தோம் ஏற்கனவே. இதில் இது வந்து கேமரா, நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அந்த கேமரா கண்ட்ரோல்.
எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு நம்ம கேமரா வச்சு நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, வேண்டான்ற பட்சத்தில் நம்ம லேசரை பார்த்தே நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் அந்த ஜூம் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் 2x, 1x, 2x and 4x மூணு இதில் நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். இதை இது வந்து டச் ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது, பட் டிஸ்பிளே மெஷர்மெண்ட்ஸ் மட்டும்தான். டிஸ்பிளேல என்னெல்லாம் இருக்கோ அது மட்டும்தான். இது வந்து என்னென்னா ரொம்ப ரகட் மெட்டீரியல் கிடையாது, ஓரளவு கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். ப்ரீவியஸாக நம்ம பார்த்தா ஒரு 50 மீட்ரு போச்சுன்னா அது ரகடான ஒரு மெட்டீரியல். இதில் இன்னொரு ஒரு இது ஆப்ஷன் என்னென்னா, இந்த ரெஃபரன்ஸ் லெவல்னு இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ரெஃபரன்ஸ் லெவலில் நம்ம இதில் ஒரு லெவல் இருக்கும், சென்டரில் ஒரு லெவல் பார்த்துருப்போம், அண்டு இங்கே கடைசியாக ஒரு எண்டுலேருந்து நீங்கள் லெவல் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இப்போ இன்கேஸ் ஒரு டேப் பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இங்கேருந்து நீங்கள் 1 மீட்டருக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணுமா, இல்லை இதுலேருந்து நீங்கள் 1 மீட்டருக்கு ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு அந்த பாயிண்ட் ஆஃப் ஸ்டார்டிங் வந்து நீங்கள் இதை எதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் என்னென்னா அடிஷ்னலாக 4 இருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து கடைசி மிஷினோடைய கடைசி எட்ஜிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது பார்த்திங்கன்னா சென்டரில், இது வந்து ஃப்ரண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுறது. ஆனால் உங்களுக்கு இன்னொரு இதில் ஒரு ஆப்ஷன் என்னென்னா, அதுக்கும் பின்னால் ஒரு ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ஆப்ஷன் உண்டு. என்னென்னா இப்போ சில கார்னரில் உங்களுக்கு ரொம்ப பின் பாயிண்டில் நீங்கள் அது வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது என்னென்னா இதில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு பட்டன் இருக்கும், இந்த இருக்கா. இது என்னென்னா இந்த பின்னு இப்போ இதை கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பின் பாயிண்ட் மாறிடும். இந்த பின் டைப்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மாறிடும். ஸோ நீங்கள் இப்போ மெஷர் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும். ஃப்ரம் the point. இப்போ ஏதோ ஒரு கார்னர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கார்னர்லேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக உள்ள மெஷர்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் போகாத பட்சத்தில் நீங்கள் இப்போ இந்த கரெக்டாக இந்த பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த பாயிண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் இப்போ சர்வே ஃபீல்டில் நீங்கள் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக நிறைய ஃபீல்டில் யூஸ் பண்ணலாம். ஆர்கிடெக்சர் யூஸ் பண்ணலாம், பில்டர்ஸ் யூஸ் பண்ணலாம், கான்ட்ராக்டர்ஸு, ஈவன் லேண்ட் ப்ரோக்கர்ஸ், இன்னும் நிறைய ஃபீல்டில் என்னென்ன மெஷர்மெண்ட்டு, என்னென்ன கார்பெண்டர்ஸ், என்னென்ன மெஷர் பண்ணுறோமோ எல்லா ஃபீல்ட்லேயுமே இதை யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு ஃபீல்டில் இப்போ நம்ம ஒரு செக் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வெயிலுன்னும் போது உங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி இதுக்கு இந்த மாதிரி இந்த கேமரா வச்சு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கேமரா வச்சு கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு லேக் ஆகாது. நீங்கள் டக்குன்னு என்ன டார்கெட்டை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் கரெக்டாக இன்ச் பை இன்ச் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு மெஷர்மெண்ட்டும் சேஞ்ச் ஆகாது உங்களுக்கு.
இதை இப்போ நம்ம ஆப் கண்ட்ரோல் இது எப்படின்னு பார்ப்போம். அப்படியே ஆப் கண்ட்ரோலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆண்ட்ராய்டு ஆப், ஆண்ட்ராய்டு அண்ட் iOS ரெண்டுலேயுமே சரி, நீங்கள் மெஷரான் அப்படின்ற ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும். போச் மெஷரான்ற ஆப் இன்ஸ்டால் பண்ணணும். இந்த இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆப் கண்ட்ரோலு நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போகிறோம். போனோடனே என்னென்னா ஸ்டார்ட் கொடுக்கும். ஸ்டார்ட் கொடுத்துட்டு கண்டினியூ, அக்செப்ட், நீட்டாக சரி, என்ன ஃபீல்டு, என்னென்ன ஃபீல்டெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அக்ரிகல்ச்சர், ஆர்கிடெக்ட், சிவில் இன்ஜினியர், இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. என்ன டிபார்ட்மெண்ட்னாலும் சரி உங்களுக்கு கொடுத்துக்கலாம். சிவில் இன்ஜினியர் கொடுக்க ஃபஸ்ட்டு நீங்கள் ஆப் இதில் ஒரு குயிக் கைடே வரும் உங்களுக்கு, எப்படி எப்படிலாம் நீங்கள் ஃபஸ்ட்டு இது பண்ணலாம் அப்படின்னு, எப்படி கனெக்ட் பண்ணணும், என்னென்ன இது அப்படின்னு உங்களுக்கு ஒரு வீடியோவே வரும் ஃபுல்லாக. ஃபஸ்ட் அதே மாதிரி பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணணும். ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஆப்பில் உள்ள இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் உள்ள இது காமிக்கும் உங்களுக்கு. அதில் காமிச்சோன்னே கனெக்ட்னு கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக அதில் கனெக்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கீங்க, அதோடைய மெஷர்மெண்ட்ஸ் என்னென்னு எடுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபிங்கர் வச்சு மைல்டாக அப்படியே ட்ரா பண்ணிவிட்டு திரும்ப அதுக்கு மெஷர்மெண்ட் மட்டும் எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதில் எவ்வளோ மெஷர்மெண்ட்ஸ்னால் அக்யூரேட்டாக ஆட் ஆயிரும். அந்த டேட்டாவை நீங்கள் எதில் வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு பிடிஎஃபாவோ எதுனாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். டேட்டா எக்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், எப்போ நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சைடில் ப்ளூடூத்துன்னு இருக்கா, இதை நீங்கள் கொடுத்தோன்னா ஃபஸ்ட்டு ப்ளூடூத் செட்டிங்ஸில் போய் ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு இதுலேயே நீங்கள் ப்ளூடூத் ஆன் பண்ணணும். செட்டிங்ஸில் போய்ட்டு ப்ளூடூத் ஆஃப் இருக்குது, ஆனில் ஆன் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் காமிக்க பார்த்தீங்களா, அந்த டூல்ஸில் நம்மளுடைய போச் என்ன என்ன இதோ அதே இது காமிக்கும். போச் GLM 150C அந்த மாடல் காமிக்கி நம்ம கனெக்ட்னு கொடுத்தாச்சுன்னா அதில் இந்த கனெக்ட் ஆனோடனே சிம்பிள் மாறிடும் உங்களுக்கு. இந்த கனெக்ட் ஆனோடனே சிம்பிள் மாறிடும். இதை ஆட் கொடுத்து நம்ம இப்போ ஒரு புது ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு ஸ்கெட்சுனால் நீங்கள் ட்ரா பண்ணி சும்மா மேனுவலாக கைட்டாக நீங்கள் ட்ரா பண்ணிட்டு ஃப்ரீ ஸ்கேலாக நீங்கள் என்ன வேணுமோ ட்ரா பண்ணலாம்.
ட்ரா பண்ணிட்டீங்க. பண்ணிவிட்டு சொல்கிறேன், இன்கேஸ் இப்போ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மெஷர்மெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக
0.34 meters.
உங்களுக்கு இதில் காமிக்கும் அப்படியே எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு. ஸோ இப்போ அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் ஆட் பண்ணுறீங்கன்னு பட்சத்தில் இதில் இருக்கும் கடைசியாக இப்படி ஆட் பண்ணிடலாம். அப்படி இன்ச் பை இன்ச் நீங்கள் ஒவ்வொரு இதை நீங்கள் ஆட் பண்ண ஆட் பண்ண உங்களுக்கு என்ன ஆக்சுவலாக ரூமோடைய சைஸு எல்லாமே இருக்கோ அது அப்படியே உங்களுக்கு இதில் ஆட் ஆயிரும். கடைசி நீங்கள் ரூம் ஹைட் ஆட் பண்ணாலும் இதை கொடுத்து நீங்கள் ரூம் ஹைட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே நீங்கள் ரூம் ஹைட்டை நீங்கள் இப்போ ஹைட்டை நீங்கள் மெஷர் பண்ணி நீங்கள் இதில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் ரூமோட ஹைட்டு மெஷர் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக்காக 2.26 அதான் ஹைட் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆயிரும். இதோட ஆப் கண்ட்ரோல் செட்டிங்ஸ் முடிஞ்சு. நம்ம ஃபர்தர் எதுவும் டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம ரிமைனிங் வீடியோஸில் பார்ப்போம். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.